பாருங்க, கன்னி லக்னம், மிதுன ராசி, நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நான்காம் பாதம். இப்போ நடந்துட்டு இருக்கிற தசை உங்களுக்கு சுக்கிர தசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சுக்கிர தசையில சுக்கிர புத்தி போயிட்டு இருக்குது. இன்னும் டெப்தா உள்ள போனோம்னா என்னோட அந்த அந்தரம் போகுது, குருவோட அந்தரம் போகுது. ஸோ அதனால சுக்கிர தசை சுக்கிர புத்தி, ஓகேவா? சுக்கிர தசை சுக்கிர புத்தி குருவோட அந்தரம். ஜாதகத்தில் சுக்கிரன் இரண்டாவது பாவகத்தில் அமர்ந்து நிற்கிறார். புதன் உம் சுக்கிரன் இருபத்தி நாலு, புதன் பத்தொம்போது. லக்னாதிபதி பலமாக தான் நிற்கிது. சனி உங்களுக்கு நான்காம் இடத்துல. எனிவே இப்ப இந்த ஜாதகருக்கு தாயார் ஸ்தானம் சுக்கிரன் ஆறாவது பாவக அதிபதி பதினோராம் இடத்துல குரு, ஆஹ் அவரும் பலமாக தான் நிற்கிது. குருவும் பலமாக தான் நிற்கிது. ஓகே, சந்திரன் பதினேழு, செவ்வாய் பதினாறு. ம் சுக்கிரதசை சுக்கிர புத்தி குரு அந்திரம், குரு சனி. ஹெல்த் ரிலேட்டடாக பிரச்சனைகள் தான் காட்டுதே தவிர நீங்க நினைக்கிற மாதிரியான ஆயில் சம்பந்தமான பெரிய ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது காட்டல. சரியா? கண்டிப்பா ஹெல்த் ப்ராப்ளம் காட்டுதுங்க. கண்டிப்பா ஆறு எட்டு தொடர்பு வந்துருச்சுனாலே ஹெல்த் ப்ராப்ளம் வருது. இங்க லக்னாதிபதி இப்போ அஷ்டமாதிபதியினோடு இணையக்கூடிய காலகட்டம். அப்ப இந்த வருஷமும் அடுத்த வருஷமும் இதே போன்ற அமைப்பு தான் காட்டுது. உடல் நலியணும், உடல் மெலியணும், இது போன்ற அமைப்புகள்லாம் காட்டுது. ஸோ அதனால உடல் பருமனாக இருந்தாலும் உடல் சதைப்பட்டு இருந்துச்சுனோ அதெல்லாம் குறையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற அமைப்பை தான் காட்டுதுங்க இது. ஸோ அதனால நீங்க நினைக்கிற மாதிரி ஆயில் ரிலேட்டடான பங்கம் அப்படிங்கிற அமைப்புலாம் இங்கே இப்போதைக்கு காட்டலை. ஸோ இந்த சுக்கரதச சுக்கிர புத்தி ஆஹ் உங்களுக்கு ஆறு மற்றும் பதினோராவது பாவகாதிபதி தான். ஸோ ஆனால் என்ன, இன்னைய காலகட்டம் இந்த கோச்சாரம் பெரிய அளவில் பாதிப்பு படலை. ஓகே, இன்னும் மோசமாக இருக்கணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா போன வருடம்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. போன வருடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சுலாம் ரொம்ப மோசம். இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலுலாம் ரொம்ப மோசம் அந்த காலகட்டம் தான். இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு ரெக்கவரி ஆயிருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் முழுமையாக குணமடைதா இல்லை அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் தான் இப்போ காட்டுது. சரிங்களா? ஸோ அதனால நீங்க நினைக்கிற மாதிரி ஆயில் சம்பந்தமான ஆயில் பங்கம் ஏதாவது இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதுக்கு இப்போதைக்கு இல்லை. ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம் அப்படிங்கிற இஷ்யூ தான் காட்டுது. சரியா? நன்றி.